ஞானியர்ன்றீங்க. அனுபவம் மூலியமா உங்களுக்கு பல அறிவுரைகளை சொல்கிறேன். அதை எடுத்துக்கிறதும் எடுக்காததும் உங்களுடைய விஷயம். நான் எந்த மகான் கூடுவோம், நான் அந்த மகான் மாறிங்க, நான் நான் ஒரு மகானுங்கன்னு எந்த காலத்திலும் சொல்லலை, சொல்ல போகிறதும் இல்லை. ஆனால் என்னுடைய ஆன்மாவை எனக்குள்ள தக்க வச்சு நான் சமாதி ஆகிற இடத்துல அதை நிலைநிறுத்த எனக்கு வழி தெரியும். அதனால் அந்த இடத்துக்கு அந்த சமாதி சக்தி பெறும், பல ஆயிரம் பேருக்கு அது பயன் தரும். அந்த வழி மட்டும் எனக்கு தெரியுமே தவிர நான் பெரிய மகான், நான் பெரிய சித்தர், ஏன் உலகத்தையே ஆட்டி படைப்பேன், அதெல்லாம் பொய்யான விஷயங்கள். நான் அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறது.
எல்லாருக்கும் ஆத்ம வணக்கம். இன்றைக்கி இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இன்றைக்கி மாலை ஆறு மணிக்கு அபிஷேகம் அலங்காரம்லாம் முடிஞ்சு எல்லாரும் போகும்போது ஐயாவோட திருமேனியில் முழுக்க முழுக்க வியர்வை துளிகளாக படிஞ்சிருக்கு. இந்த கண்கொள்ளா காட்சி இன்றைக்கி இதை காண இந்த வீடியோ காணக்கூடிய எல்லாருக்கும் பார்க்கக்கூடிய பாக்கியம் இன்றைக்கி நம்ம எல்லாருக்கும் ஐயா கொடுத்துருக்காங்க. இதை பார்த்தீங்கன்னா தெரியும், இதை துடைக்கும் போதே அந்த வேர்வை துளி அப்படியே ஒரு கோடு மாதிரி வரும். கையிலேருந்து தலையில், மூக்கில், நெத்தி, ஐயாவுடைய மார்பு, முதுகு பகுதி, இப்படி உடல் முழுக்க வேர்வை துளி அப்படியே படியுது. சிக்கலில் முருகப்பெருமான் சூரனை அழிக்க தன்னுடைய பார்வ தாய் பார்வதி தேவியோட கையிலிருந்து வேல் வாங்கும்போது முருகப்பெருமானுக்கு இப்படி தான் வேர்த்து விறுவிறுக்கும் அவருடைய திருமேனி. இப்போ ஐயாவோட திருமேனி அதே போல வேர்த்து விறுவிறுத்திருக்கு. நம்ம எல்லாருக்கும் ஒரு நல்ல வழி காட்டுறதுக்காக இந்த வேர்வை துளி பயன்படும். எல்லாருக்கும் பார்க்கக்கூடிய பாக்கியம் இந்த நன்னாளில் கிடைச்சிருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும், அவருடைய திருமேனி முழுக்க வேர்வை துளிகள் படிஞ்சிருக்கு. இன்னும் வந்துட்டு தான், அது கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே ஆகுது. இது மூன்றாவது முறையாக நடந்திருக்கு. இது தினமும் நடக்கிறதில்ல, இது மூன்றாவது முறையாக இப்படி ஒரு காட்சி, இப்படி ஒரு தரிசனம் நமக்கு ஐயா கொடுத்துருக்காரு. இதை பார்த்து இருக்கிற எல்லாருக்கும் ஐயாவோட ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி. ஆத்மனம்.